Hi, hello, welcome to Surya Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, சோசியல் ஸ்டடீஸில் குடிமையிலிருந்து பார்க்க போகிறோம். அதாவது பெண்களுக்கான உரிமைகள் சட்டங்களும், பெண்களுக்கான உரிமைகளும் சட்டங்களும், இதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக். சரிங்களா? இந்திய அரசியலமைப்பில் என்னென்ன சட்டங்கள் பெண்களுக்கு ஃபேவராக இருக்குது, சரிங்களா? அப்புறம் என்னென்ன மற்ற சட்டங்கள், இந்திய அரசியலமைப்பில் இருக்கிற 23வது பிரிவு வந்து பெண்களுக்கு ஃபேவராக ஒரு பிரிவு வச்சுருக்காங்க ஃபண்டமெண்டல் ரைட்ஸில், அது என்னன்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் என்னென்ன சட்டங்கள் வந்து பெண்களோட உரிமைகளை பாதுகாக்கிற மாதிரி சட்டங்கள் என்னென்ன இயற்றப்பட்டுள்ளது அதையும் பார்க்குறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து ஆர்டிகல் 23 என்ன சொல்லுது அப்படின்னா, பெண்களை வந்து வியாபார பொருளாக அவங்கள வந்து செயல்படுவது, கட்டாய வேலைக்கு உட்படுத்துதல், அவங்கள வந்து கட்டாயப்படுத்தி வேலைக்கு உட்படுத்துதல், அவங்கள வந்து அடிமைகளாக விற்கிறது, இதெல்லாம் வந்து தடை செய்யுது. சரிங்களா? ஆர்டிகல் 23 பெண்கள் வியாபார பொருளாக செயல்படுவது, கட்டாய வேலைக்கு உட்படுத்துதல், அடிமைகளாக விற்கப்படுதல், இதெல்லாம் வந்து தடை செய்கிறது. சரிங்களா? இதெல்லாம் வந்து ஆர்டிகல் 23 தடை செய்யுது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் 1978ஆம் ஆண்டு குழந்தை திருமண தடை சட்டம். சரிங்களா? 1978ஆம் ஆண்டு குழந்தை திருமண தடை சட்டம் அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த தடை சட்டத்தின் மூலமாக திருமண வயது, பெண்களோட திருமண வயது 15ல இருந்து 18ஆக மாற்றுறாங்க. சரிங்களா? 15ல இருந்து 18ஆக மாற்றி விடுறாங்க. ஆணின் திருமண வயது 21ஆக மாற்றப்படுகிறது. சரிங்களா? 1978ஆம் ஆண்டு குழந்தைகள் திருமண சட்டம் நல்லா நினைச்சுவாங்க. இந்த சட்டத்தின் மூலமாக தான் 15ல இருந்து 18ஆக மாற்றுறாங்க பெண்களோட திருமண வயதை. ஆண்களுக்கு வந்து 21ஆக மாற்றப்படுகிறது. சரிங்களா? அடுத்து 1961ஆம் ஆண்டு வரதட்சணை தடை சட்டம். சரிங்களா? 1961ஆம் ஆண்டு வரதட்சணை தடை சட்டம். இதுல என்ன சொல்லுது அப்படின்னா, வரதட்சணை கொடுப்பது, வரதட்சணை வாங்குவது ரெண்டையுமே தடை செய்யுது. 1961ஆம் ஆண்டு வரதட்சணை தடை சட்டம், வரதட்சணை டௌரி கொடுக்கறதையும் டௌரி வாங்குறதையும் தடை. சரிங்களா? ரெண்டையுமே தடை பண்ணிடுது. ஓகேங்களா? 1997ஆம் ஆண்டு பெண்களை இகழ்தல் தடை சட்டம். 1997ஆம் ஆண்டு பெண்களை இகழ்தல் தடை சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் 73வது மற்றும் 74வது அரசியல் சட்ட திருத்தம், பஞ்சாயத்தி ராஜ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது 73வது மற்றும் 74வது கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ஸ். அது பிரகாரம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஊராட்சி அமைப்புகள் மற்றும் உள்ளூர் அமைப்புகளில் பெண்களுக்கு, ஊராட்சி அமைப்புகள் மற்றும் உள்ளூர் அமைப்புகளில் பெண்களுக்கு 33 விழுக்காடு இடஒதுக்கீடு. சரிங்களா? 73 மற்றும் 74வது கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ஸ் அரசியல் சட்ட திருத்தம் பிரகாரம் ஊராட்சி அமைப்புகள் மற்றும் உள்ளூர் அமைப்புகளில் பெண்களுக்கு 33% 33 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு இருக்கிறது. ஓகேங்களா? இது வரைக்கும் நாம் வந்து பெண்களோட பாதுகாப்பிற்காக இருந்த அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவுகள், அரசியல் சட்டங்கள் என்னென்ன அப்போ இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம் இல்லைங்களா? இப்போ வந்து பெண்களோட பொருளாதார முன்னேற்றத்திற்கான திட்டங்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து வேலைக்கான பயிற்சி திட்டம். வேலைக்கான பயிற்சி திட்டம் 1996. சரிங்களா? 96. கைவேலைப்பாடுகள், கைத்தறிகள், காதி போன்ற கிராம தொழிற்சாலைகளில் வேலை வழங்க பெண்களுக்கு பயிற்சி அளிக்கிறது.
இந்த திட்டத்தின் மூலியமாக அவங்களுக்கு அந்த கிராஃப்ட்ஸ், கைத்தொழில், கைவேலைப்பாடுகள், அப்புறம் கைத்தறி இருக்காங்கல்ல, கைத்தறி நெய்கிறது, அப்புறம் காதி போன்ற அந்த கிராம தொழிற்சாலைகளில் வேலை வழங்க பெண்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தின் மூலமாக 1996ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட வேலைக்கான பயிற்சி திட்டம். சரிங்களா? அதுக்கப்புறம் சுய உதவி திட்டம். சரிங்களா? சுய உதவி திட்டம். சரிங்களா? இந்த திட்டத்தின் மூலமாக பெண்களுக்கு சுய உதவி குழு போன்ற குழுக்கள் ஏற்படுத்தி சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுக்கிறது. சரிங்களா? அதாவது சுய உதவி திட்டத்தின் மூலமாக சுய உதவி குழுக்கள் ஏற்படுத்துறாங்க. அந்த குழுக்களை ஏற்படுத்தி பெண்களோட சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு இந்த திட்டம் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுதுன்னு வச்சுங்களேன். சரிங்களா? அடுத்து வந்து ஒரு குறுகிய கால இல்லங்கள் அப்படிங்கிற ஒன்று பார்க்குறோம். 1996ஆம் ஆண்டு அப்போ குறுகிய கால இல்லங்கள் ஒன்று ஏற்படுத்தியிருக்காங்க. இது என்னன்னா, ரொம்ப டிப்ரெஷனான இந்த சமூகத்தால் பொருளாதாரத்தால் பாதிக்கப்படுற அந்த பெண்களுக்கெல்லாம் வந்து சென்டர் அப்படின்னு சொல்லி அவங்க ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. சரிங்களா? அங்கே போயிட்டு அவங்க வந்து கொஞ்சம் அந்த கவலைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கவுன்சிலிங் மூலியமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி அவங்க வந்து மறுபடியும் பழைய நல்ல நிலைமைக்கு வர மாதிரி ஒரு திட்டங்களை ஏற்படுத்தி அந்த குறுகிய கால இல்லங்கள் அப்படின்னு சொல்லி 1996 முதல் அந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பெண் கல்வி திட்டங்கள், அதாவது 15 வயசுக்கு மேற்பட்ட பெண்கள் கல்வி கற்கவும் திறன்களை வளர்க்கவும் வழி செய்கிறது. இந்த பெண் கல்வி திட்டங்கள் என்னன்னா, 15 வயசுக்கு மேற்பட்ட பெண்கள் எல்லாத்துக்குமே வந்து கல்வி கற்கணும், இல்லை அவங்களோட கரிக்குலர் ஆக்டிவிட்டி, ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட், இது எல்லாத்துக்குமே வந்து இந்த பெண் கல்வி திட்டங்கள் வந்து ஹெல்ப்பாக இருக்கு. சரிங்களா? இப்போ பெண்களுக்கான சட்டங்கள், அவங்கள பாதுகாப்பிற்கான சட்டங்கள், அவங்களோட நலத்திட்டங்கள், அவங்க முன்னேற்றத்துக்கான நலத்திட்டங்கள் என்ன என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கான சோர்ஸ் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் வகுப்பு குடிமையியல், அதாவது 7ஆம் வகுப்பு குடிமையியல் சோசியல் ஸ்டடிஸ் தான். சரிங்களா? இந்த வீடியோவை இன்னொரு டைம் ரிவைஸ் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக லாங் டேர்ம் மெமரிக்கு ஹெல்ப்பாக இருக்கும். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.